எல்லாரோட மைண்ட் வாய்ஸும் எனக்கு தெளிவாக புரியுது. அதனால் ரத்தன சுருக்கமாக முடிச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்கள், ஊடக நண்பர்கள், கீழே இருக்கிறவங்க, மேலே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த இஎம்ஐ டைட்டில் சில நேரங்களில் டைட்டில் வச்சோம்னா முதல்ல புரியாது என்னென்னு, படம் பார்த்ததுக்கப்புறம் தான் ஓ இதுக்கு தான் இந்த டைட்டில் அப்படின்னு சொல்லி சிங்க் பண்ணி புரிஞ்சிக்க முடியும். சில நேரங்களில் படம் பார்த்ததுக்கப்புறம் சில டைட்டில் புரியாது, எதுக்கு இந்த டைட்டிலுக்கு இந்த படத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் சில டைட்டில்கள். ஆனால் இதில் இவர் வச்ச டைட்டிலில் வந்து கதை, திரைக்கதை, வசனம் என்ன எதுங்கிறது எல்லாமே அந்த இஎம்ஐங்கிறதுல எல்லாமே வந்துருச்சு. யாரும் புதுசாக அதை பற்றி ஒருத்தருக்கு சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு அந்த டைட்டிலே எல்லா விவரமும் கொடுத்துட்டாரு. ஸோ இந்த ப்ரொடியூசர், நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மல்லையன் அப்படிங்கிறத பேர் கேள்விப்படுறேன். என்னென்னா 50 வருஷத்துக்கு முன்னால் எங்கள் ஊரில் கோதாப்பட்டி வச்சுருந்தார் ஒரு மாஸ்டர், மல்லையன் மாஸ்டர்னு சொல்லி. அவர்கிட்ட வந்து பழகிறதுக்காக போன எங்கள் வீட்டில் தடி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, இதெல்லாம் நீ செய்கிற வேலையாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி. ஸோ அந்த பேர் இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கணும். என்ன அப்படின்னா, ஒரு டைரக்ட் பண்ணுறவரையே ஹீரோவாக நடிக்கிறதுக்கு முதல்ல அக்செப்ட் பண்ணி அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவருக்கு, ஏன்னா அவர் அந்த நன்றியை வந்து எப்படி தெரிவிக்கிறதுன்னு தெரியல, அவர் கண்ணு கலங்கிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு நன்றி. அதே மாதிரி ஒருத்தர் அழகாக சொன்னாங்க, அரவிந்த் ராஜ் சொன்னான்னு நினைக்கிறேன், இஎம்ஐ யாருக்கும் வைக்கல நினைக்கிறேன் ப்ரொடியூசர். அந்த அளவுக்கு டெக்னீஷியனுக்கு எல்லாத்தையும் வந்து அரவணைப்போட எல்லாத்தையும் செட்டில் பண்ணி இது பண்ணியிருக்காரு. அதுக்காகவும் இவர் இவ்வளோ சிரமப்பட்டதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவரும் இங்கே வந்திருக்காரு இல்லை, அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த பொண்ணை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஆத்தங்கரைக்கு போய் இல்லைன்னா கிணத்து மேட்டில் குளத்து மேட்டில் போய் பாரு, பொண்ணை பற்றி தெரியும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து சினிமாவில் வந்து யாராவது புதுசாக டைரக்ட் பண்ண வர்றாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க எங்கடா வேலை பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள வச்சு தான் இவங்க எப்படி என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சதாசிவம் சின்னராஜ் அவர்கள் வந்து எங்கே வேலை பார்த்தாரு என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது, அப்புறம் முதல்ல அவர் வந்து திருமலைக்கிட்ட வேலை பார்த்தாரு. அதுக்கப்புறம் கடைசியில் வந்து பேரரசுக்கிட்ட வந்து வேலை பார்த்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ முதல்ல வந்து இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா அப்படிங்கிறதுனால வந்து இந்த பிச்சை கோடீஸ்வரர் ஆகணும், அவர் அந்த அளவுக்கு பாட்டு போட்டிருக்காரு நல்லா.
மெலடியும் நல்லா போட்டிருக்காரு. அதே மாதிரி அவருடைய அஸ்கு பிஸ்குன்னு சொல்லி ரிஸ்க் எனக்கு ரஸ்க்கு அந்த பாட்டு, அதையும் சிக்ஸ் எயிட் பாட்டும் ரொம்ப நல்லா போட்டிருக்காரு. அதனால் சாங்ஸை பொறுத்த வரைக்கும் சோட போகாத அளவுக்கு பண்ணியிருக்காரு. மற்ற டெக்னீஷியன் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக வந்து இதில் பண்ணியிருக்காங்க, பணியாற்றிருக்காங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வந்து முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். பேரரசு அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் என்னை பற்றி என் படங்களை பார்த்து அதெல்லாம் பார்த்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அப்பப்போ மனைவி இவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து படங்களில் வந்து அவர் எங்கடா வேலை பார்த்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் பார்த்ததுக்கும் அவர் பண்ண படங்களுக்கும் பார்த்தோம்னா அது ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்கும். ஏன்னா ராமநாராயணன் சார் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் மனுஷன் நம்புறதை விட நாய் பூனை புலி இந்த மாதிரி வந்து இதை நம்பினா பெட்டர் அப்படிங்கிற மாதிரி நிறைய படம் அதில் வந்து ஆடு கிடுன்னு அந்த மாதிரி அவர் இது பண்ணவர். அதுக்கப்புறம் தரணிக்கிட்டையும் வேலை பார்த்துருக்காரு. ஆனால் இவர் ரெண்டும் இல்லாமல் இவர் ஒரு டைப்பில் வந்து இவருடைய படங்கள் இருந்தது. அது வந்து அவருடைய படங்களில் வந்து பெரும்பாலும் அந்த தங்கச்சி சென்டிமெண்ட்டு மிஸ் ஆகாமல் இருந்திருக்கும். அம்மா சென்டிமெண்ட்டு, அண்ணன் தம்பிங்கிறது, அதுக்கப்புறம் தப்பு பண்ணுறவன் வந்து தண்டனைக்கு உள்ளாகணும், தப்பு பண்ணுறவன் திருந்தணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஒரு நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவான படங்களை தான் அவர் எல்லாமே பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவருடைய டைலாக்ஸில் கூட அது எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த திருப்பாச்சி டைட்டிலே எப்படி வந்தது அப்படிங்கிறது, சொல்லி அடித்தா கிள்ளி சொல்லாமல் அடித்த திருப்பாச்சி அப்படிங்கிறத விஜய் வந்து இது நீங்களே பேசுங்க நல்லா இருக்கும் பேரரசு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் அந்த இது பண்ணார் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பாடல்கள் எல்லாம் அவர் அங்கங்கே வந்துக்கிட்டு இருப்பார். தேவர் புலிசுலாம் எம்ஜிஆர் படமாக இருக்கும், பாட்டாக இருக்கும். வேறு சரோஜி தேவி எம்ஜிஆர் பாட்டு இருப்பாங்க. திடீர்னு தேவர் அப்படி ஒரு வக்கீல் போகிற அப்படி நீக்கிட்டு இப்படி வருவார். ஒவ்வொரு படத்துலேயும் அந்த பாட்டை பாடல அப்படி டப்புன்னு எங்காவது ஒரு மரம் விழுந்து அப்படி எட்டி பார்ப்பார். தேவர்கிட்ட கேட்பாங்க, என்னென்ன அவர் டூ it பாயிட்டுக்க நீங்கள் நடுவில் நடுவில் வந்து இதில் வந்து இப்படி டப்புன்னு டயன்னு கையில் கத்தியோடு வந்து நிற்கிறீங்க. அவன் தம் அடிக்க எந்திரிச்சு போயிடுவான், வேற எதுக்காக எந்திரிச்சு போவானுங்க. நான் அப்படி ஒரு என்ட்ரி கொடுத்து கத்தியோடு நின்னேன்னா ஓ பாட்டு முடியக்குள்ளே ஏதாவது பண்ணாலும் பண்ணிடுவாருன்னு சொல்லி அவனை வெளியே போக மாட்டேன்டா அப்படின்னு. அந்த மாதிரி அவர் சில டெக்னிக்கள் அவர் அப்படி அந்த மாதிரி இவரும் படத்தில் அங்கங்கே முக்கியமான இடத்துல வந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவரே ஹீரோவாகவும் நடித்தார். அப்புறம் பாட்டு எழுதினார். ஆத்தாடி அந்த பாட்டு தானே, ஆத்தாடி அம்மாடி ஆத்தாடின்னு, அது மிகப்பெரிய ஹிட்டாச்சு. ஸோ இப்படி தொடர்ந்து வந்து அவர் வந்து பல ஹிட்டுகளை கொடுத்தாரு. அவர்கிட்ட இருந்து வந்தவர்.
இவர் வந்து அவர் எப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டோ அந்த மாதிரி வந்து சதாசிவம் வந்து கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கார். என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த ஹீரோக்களையெல்லாம் நம்பாமல் அவர் வந்து ரொம்ப நேச்சுரலாக இன்னைக்கு லைஃப்பில் என்ன இருக்குதோ அதை கதைக்களமாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இஎம்ஐ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணது இருக்க, அதுலேயே அவருடைய யதார்த்தம் என்னங்கிறது எனக்கு ரொம்ப புரிஞ்சிருக்கு. என்னென்னா, நான் கூட முதல்ல சினிமாவுக்கு வந்த புதுசில் வரும்போது கதை ஒன்று திங்க் பண்ணி நல்லதாக கதையை திங்க் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்முலா நிறைய சக்ஸஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்முலா ஒரு கதை ஒன்று பண்ணி நீ சிரித்தால் நான் சிரிப்பேன் அப்படின்னு சொல்லி டைட்டில்லாம் வச்சு அதை போய் எங்காவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்ததுக்கப்புறம் அப்புறம் தான் தெரிஞ்சது அது ரொம்ப குப்பை கதை அப்படிங்கிற மாதிரி, இது மாதிரி எத்தனை படங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானே அதை அழிச்சிக்கிட்டேன். இது வேண்டாம், யதார்த்தமாக ஏதாவது செய்வோம்னு சொல்லி 16 வயதில் ரயில் இதெல்லாம் ஒர்க் பண்ணும்போது கூட நான் வந்து கதையை பற்றி திங்க் பண்ணேன். முதல்ல இந்த அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்துருக்கோம், அதை கரெக்டாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே மட்டும்தான் கான்சன்ட்ரேஷனாக இருந்தேன். அதுக்கப்புறமா தான் வந்து சிவபிரஜாக்கெல்லாம் முடிஞ்சு டைரக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது லைஃப்பில் நமக்கு என்ன பாதிப்பு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு கதை பண்ணுவோம். பார்த்தா யார் பார்த்தாலும் அடே இது நம்ம பார்த்துருக்கோமே, நம்ம வீதியில் இப்படி இருக்க, நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்புல வீட்டில் இப்படி நடந்திருக்க, நம்ம சொந்தக்காரங்களே இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபிகேஷன் இருக்கிற மாதிரி கதையை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் சுவர்லா சித்திரங்கள் வந்து அந்த மாதிரி கதையை வந்து நான் முதல்ல செலக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வர வர எனக்கு பின்னால் வர வர அந்த வழியில் கதை திங்க் பண்ணுறதுங்கிறது தான் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெளிவாக தெரிஞ்சது. வெங்கடேஷ் அவர்கள் பேசும்போது அந்த ஜோசப் அவரை பற்றி, வாசில் ஜோசப் அவரை பற்றி சொல்லிட்டு இருந்தார். அவருடைய கதைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் டைரக்ஷன் பண்ணது, அவர் பண்ணுற கதைகள்லாம் பார்த்தோம்னா டே டு டே லைஃப்பில் என்ன நடந்துட்டு இருக்கோ அதை தான் கதைக்களமாக எழுதுகிறார். அதனால தான் வந்து அங்கே ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இங்கே பாண்டி ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசினாப்புல, என்ன அது படமே ஓட மாட்டேங்குது, நிறையா ப்ரொடியூசர் வந்து ப்ரொடியூசர் டைரக்டர்ஸ் யூனியன் இப்போ இன்னைக்கு தலைவர் அவர் தான், அவரே டைரக்ட் பண்ணால் போனே கிடைக்க மாட்டேங்கிறாரு, டைரக்டருங்களே யாரும் கிடைக்க மாட்டேன், அவரே அப்படி பேசிட்டு போறாரு. அந்த மாதிரி இருக்கும்போது பாண்டி நீ ஆதங்கப்பட்டு என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி அவர் ஆதவன் அப்படித்தான், நான் வருஷத்துக்கு ஒரு படம் தான் அப்படின்னு. ஆனால் ஆதவன் வந்து என்னன்னா வேற நிறைய திறமைகள் இருக்கிறதுனால அவருக்கு நடிக்கிறதை விட அவருக்கு வந்து நிறையா வந்து பாடக்கூடிய திறமைகள் இருக்குது, காமெடி சென்ஸ் நல்லா இருக்குது, மிமிகிரி இதெல்லாம். ஸோ அவருக்கு வந்து ஃபாரின் அந்த இது நிறைய வர்றதுனால இங்கே போய் படங்களில் புக் ஆகி இங்கே தேடிக்கிட்டு இவங்க சொன்ன மாதிரி இஎம்ஐயில் தான் பேமெண்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் அவருக்கு போனால் கரெக்டாக இருக்குதுங்கிறதுனால நானே ஒரு வெளியூரில் தான், வெளிநாட்டில் அங்கே இங்கேயும் தான், துபாயில் அங்கே இங்கேயும் தான் நானே 2-3 தடவை சந்திக்க வேண்டி வந்தது. ஸோ அந்த மாதிரி இருக்காரு. ஆனால் அவர் வந்து என்னென்னா இதையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக அவருக்குன்னு ஒரு வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக வரும். ஏன்னா அவருக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நல்ல வாய்ப்புகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்புறம் எல்லாருமே இதை ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, என்னென்னா படம் ஓடுறதில்ல அப்படி இப்படின்ட்டு. படங்கள் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக ஓடும். இப்போ அவர் இந்த ஜோசப் சொன்னாங்களே, பாசில் ஜோசப், அதெல்லாம் வந்து என்னென்னா நேச்சுரலாக வந்து அவங்க வந்து படம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. கதைகள் வந்து எங்கேயுமே அங்கேயும் இங்கேயும் இப்படியே போய் தேடி கீடி எல்லாம் வந்து கதையை வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கிறது இல்லை. லைஃப்பில் என்ன நடக்குதோ அதை வச்சு தான் கதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணதுனால தான் அந்த கதைகள் மலையாளத்தில் இருக்கிற கதைகள் எல்லாம் குயிக்காகவும் எடுக்க முடியுது. ரொம்ப அவங்களுக்கு செட்டு போட வேண்டியது இல்லை, பிரம்மாண்டங்கள் அத்தியாவசியமாக தெரியல. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணுங்கிற அவசியம் இல்லாமல் இருக்குது. அதனால் இப்போ இவர் இந்த இஎம்ஐ அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு அவர் சொன்னார் ஹீரோ கிடைக்கல அப்படின்னா, ஹீரோ கிடைக்கலன்னா ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை நீங்கள் நடித்தது. ஏன்னா நீங்கள் அந்த கேரக்டருக்கு உண்டான இயல்பாக தான் இருந்தீங்க. என்ன அந்த டூயட் பாடும்போது மட்டும் எனக்கு இந்த மாதம் இஎம்ஐ கட்டலையே முடியுமா முடியாதான், டூயட்டில் கூட அந்த பொண்ணு அழகாக சிரிச்சுக்கிட்டு இருக்குது ஹீரோயின், இவர்கிட்ட மட்டும் லேசாக அந்த ஃபீலிங் இருந்தது. நான் பாட்டப்போ அதுதான் கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி என்ன மாதிரி டான்ஸ் தகராறு போல இருக்கு அப்படின்னு அப்புறம் நல்லா யோசிச்சு பார்க்கும்போது அவருடைய டைட்டிலே மைண்டுக்கு வந்துடுச்சு. ஸோ அவர் வந்து முதல் தடவையாக வந்து அதை செய்யும்போது வந்து ரொம்ப அவர் நம்மளை நம்பி கொடுத்துருக்காரு, நம்மளை நம்பி படம் போட்டிருக்காரு, கண்டிப்பாக அதை நம்ம நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொறுப்புணர்ச்சியோடு செஞ்சுருக்காரு. அதே மாதிரி அவருக்கு வந்து எல்லாருமே மியூசிக் டேரக்டர்லேருந்து கேமராமேன்லேருந்து இன்னும் ப்ரொடக்ஷன் மேனேஜரு, எடிட்டர் எல்லாருமே வந்து அவருக்கு வந்து நல்லபடியாக அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து அவர் ரொம்ப மனசில் வர்றது தானே ஈஸியாக வெளியே சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இப்படி ஒரு நல்ல தயாரிப்பாளர் கிடைச்சதுனால இவர் வந்து இந்த படம் வந்து, ஏன்னா இஎம்ஐங்கிறது நேச்சுரலாக வந்து எல்லாருமே இதை பற்றி எல்லாரும் பேசினாங்க. இதில் இருக்கிறது என்ன ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே சொன்னாங்க. தேவயானி சொன்ன மாதிரி நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இது நல்லதாக எடுக்கிறதுன்னா நல்லதாக எடுத்துக்கலாம், கெட்டதாக எடுக்கிறது. ஏன்னா லிமிட்டாக வாங்கி இதுக்குள்ளே நம்ம கண்ட்ரோலாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆசைப்பட்டுக்கிட்டு இப்போ அவரே டைரக்டரே பேசும்போது சொன்னார்ல, ஒய்ஃப் வந்து சொல்லிச்சு நான் அடுத்த இடம் கூட காருக்கு இல்லைன்னா வரமாட்டேன் அப்படின்னு சொன்னால் அப்புறம் வேறு வழி இல்லை, புருஷன் போட்டு பொண்டாட்டிக்குள்ளே சண்டைன்னா என்ன பண்ணுவான், சரி போய் கையெழுத்து போட்டுருவோன்னு சொல்லி கையெழுத்து போடுவான், அப்புறம் மாட்டிக்குவான். அப்புறம் அவர் பேரை சொன்ன பொண்டாட்டி தான் பதில் சொல்லணும்னா அந்த பொண்டாட்டி தான் பதில் சொல்லி ஆகணும், வேறு என்ன பண்ணுறது?
அதனால ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே இப்படி எல்லாம் எந்த காலத்துல தான் சொல்லி வச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு எப்பவுமே இந்த அடுத்த வீட்டு அப்படி இப்படின்னு பாக்குறதுல சில நேரங்களில் சில பெண்களுக்கு வந்து அது வந்துடும். அதுல இந்த ஆம்பளைக்கு தான் மாட்டிக்குவாங்க, நீ ஏன் இருக்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கு ஒரு பழமொழியே சொல்லி வச்சிருக்காங்க, எந்த கணவனுமே வந்து ஒய்ஃபுக்கு ஹீரோ ஆகவே முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா ஏதாவது ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். ஈவன் நானும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறேன். பாக்யராஜ்னு வெளியே பேர் எடுத்தா கூட வீட்டிலே நடக்கிறது எனக்கு தானே தெரியும், நீங்களும் அப்படிங்கிற மாதிரி பல நேரங்களில் பூர்ணிமா கிட்ட வாங்கி கட்டிட்டு தான் இருக்கிறேன் நான். அதனால இவர் வந்து எடுத்தது வந்து கண்டிப்பா வந்து அந்த இஎம்ஐ அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை இருக்கிறதுனால அந்த காமெடி சென்ஸோட நீங்க சொல்லியிருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா சீரியஸான மேட்டர்களாக தான் அங்கங்கே வந்தது. ஆனால் காமெடி சென்ஸோடையும் அது இருந்தால் பாண்டியெல்லாம் இருக்கு, அதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணி இது பண்ணி தான் அவர் தான் நான் காமெடி சென்ஸுக்கு அவரையும் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினச்சேன். அவர் என்ன திடீர்னு சீரியஸ் ஆகிட்டார். முதல்ல காமெடியாக இருந்தார், அப்புறம் நடுவில் என்ன இந்த மாதம் நீ சரியாக கட்டலையேன்னு டக்குன்னு வில்லன் ஆகிட்டார். ஸோ பிரச்சனை கரெக்டான பிரச்சனை. அதனால் வந்து அந்த அது கரெக்டாக சொல்லியிருந்தால் ஜனங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக ரொம்ப நியராக இருக்கக்கூடியது. ஜனங்க கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணுவாங்க. இப்போ நான் தேவயானி பற்றி நான் சொல்லலை, என்னென்னா நாளை காலையில் அந்த படம் பார்க்குறேன், அந்த கைக்குட்டை ராணி. நான் சொன்ன முதல்ல டப்பிங் இருக்குது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு. ஆனால் நான் டப்பிங் ஆளுங்கிட்ட சொல்லிட்டேன், இல்லை இல்லைப்பா ஒரு லேடி வந்து அந்த பொண்ணு முதல் தடவையாக வந்து பேரரசு ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டார், எல்லார் மனசுலையும் இருக்கிறது தான் அந்த ஹோம்லியான ஒரு ஹீரோயினாக வந்து எல்லார் மனசுலையும் பதிஞ்சவங்க. ஸோ அவங்க வந்து டைரக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவசியம் அந்த படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணேன். ஸோ அந்த படம் பார்த்துட்டு தான் தேவயானி பற்றி நான் சொல்லணும். ஸோ இப்போதைக்கு மீண்டும் ஒரு முறை நான் வந்து மல்லையன் அவர்களுக்கு வந்து என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு சுத்த தமிழில் நல்லா அவங்க பேச ஐஸ்வர்யாவா ரொம்ப அழகாக தமிழில் வந்து பேசினாங்க. ரொம்ப குளிர்ச்சியாக நம்ம கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நடுவில் நடுவில் சில நேரங்களில் சில பேர் பேசும்போது என்னென்னமோ மாதிரி இருக்குது. தமிழ் படத்தில் தமிழ் இதுக்குள்ள நிகழ்ச்சியில் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப சுத்தமாக வந்து நீங்கள் பேசுனீங்க. உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இவ்வளோ நேரம் பொறுமை காத்துறதுக்கு உங்களுக்கு எல்லாத்த விட ரொம்ப சந்தோஷமாக நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நடுவில் கொஞ்சம் பேரெல்லாம் கோவப்பட்டாங்க. சரி பரவாயில்ல, இந்த ஃபங்க்ஷனில் கோபம் சோகம் தாகம் எல்லாமே இருக்குதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு பேரரசு கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாப்புல. ஏன்னா பேச பேச இப்படி இது பண்ணிட்டாங்களேன்னு. ஸோ யார் எல்லாருமே ஒரு சுமூகமாக அதை எடுத்துக்கணும், யார் எதையும் பெருசாக எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.